ரியா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தா. அம்மா அவ குடிக்கிறதுக்காக மேஜையில ஒரு கப்ல பால் வச்சிருந்தாங்க. புறப்பட்ட உடனே ரியா பால் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சா. அவ 2 வயசு தம்பி குட்டி அபு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தான். திடீர்னு அவன் நில தடுமாறி ரியா மேல வந்து விழுந்தான். ரியா கையில வச்சிருந்த கப் கீழே விழுந்து பால் கீழே கொட்டிட்டுது. சத்தம் கேட்டு அங்க வந்த அம்மா ரியாவை பார்த்து ஏன் பாலை கொட்டுனேன்னு கேட்க, ரியா அபு என் மேல வந்து மோதிட்டான்னு சொன்னான். உடனே அம்மா நீ சொல்றது கரெக்ட் இல்லைன்னு சொல்ல, ரியா மறுபடியும் அழுத்தமா நான் கரெக்டா தான் சொல்றேன், அபு என் மேல மோதிட்டான்னு சத்தத்தை உயர்த்தி சொன்னான். உடனே அம்மா நீ பாலை கொட்டுன, ஏன்னா கப்ல பால் இருந்துச்சு, கப்ல மாம்பழ ஜூஸ் இருந்துச்சுதுன்னா நீ மாம்பழ ஜூஸ கொட்டி இருப்பேன்னு சொல்ல, ரியா சிரிச்சுக்கிட்டே ஓ நீங்க அப்படி சொல்ல வர்றீங்களான்னு சொன்னான். அதுக்கு அம்மா ஆமா, கப்புக்குள்ள என்ன இருக்குதோ அதத்தான் நாம கொட்டுவோம். இந்த உலகத்துல பல விஷயங்கள் உன் மேல வந்து மோதும். அப்படி மோதும் போது உனக்குள்ள என்ன இருக்குதோ அதுதான் வெளியே வந்து கொட்டும். அதனால நாம எப்பவும் நம்மகிட்ட இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். என் கப்புக்குள்ள என்ன இருக்குது? நான் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது எதை கொட்டுறேன்? தாழ்மை, பொறுமை, சகிப்புத்தன்மையையா, அல்லது கோபம், எரிச்சல், பொறாமையையா அப்படின்னு கேட்டாங்க. ரியா யோசிக்க ஆரம்பிச்சா. இது ரொம்ப நல்ல வாழ்க்கை பாடம். ரியா அம்மா கேட்ட கேள்விய நான் உங்ககிட்ட கேக்குறேன். உங்க கப்புக்குள்ள என்ன இருக்குது? சந்தோஷமா, சமாதானமா, நன்றியுணர்வா, பணிவா, அல்லது கசப்புணர்வா, சுய பச்சாதாபமா, சந்தேகமா, அவிசுவாசமா? நம்ம எல்லார்கிட்டையும் கப் இருக்குது. அத நாம எதை கொண்டும் நிரப்பலாம். அந்த தெரிவு நம்ம கிட்ட இருக்குது. கடவுள்கிட்ட நல்ல குணங்களை நம்ம கப்ல நிரப்ப கேட்போம். வேத வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.